ஒரு ரெண்டு நாளாகவே இரண்டு பெரிய நடிகர்கள் மத்தியிலே ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன சண்டை? நேரில் போய் அடிச்சுக்கிறாங்களா அப்படின்லாம் இல்லை. சமூக வலைத்தளங்களில் ரீட்வீட் செய்யப்பட்ட அதிக ட்வீட்டாக பார்க்கப்பட்டது இந்த ரஜினியும் விஜயும் வைத்து அந்த ஒரு ஹேஷ்டேக் தான். என்னென்ன ஹேஷ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப அதை எப்படி சொல்கிறேன்னே தெரியல, காஜிமுத்திய ரஜினி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு ரஜினி ரசிகர்கள் பதில் சொல்கிற அளவில் விஜய் ரசிகர்கள் செருப்படி வாங்கிய விஜய் அப்படின்னு சொல்லி இரண்டு ஹேஷ்டேக்குகளும் இன்றைக்கு வரைக்கும், அதாவது நேற்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த காஜிமுத்திய ரஜினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து ஏறக்குறைய இரண்டரை லட்சம் ட்வீட் செய்யப்பட்டிருக்கிறது. செருப்படி வாங்கிய விஜய் அந்த ஒரு ஹேஷ்டேக் வந்து ஒன்றரை லட்சம் பேர் வந்து ட்வீட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி ரீட்வீட் செய்யப்பட்டுருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில எதுக்காக இப்படி பண்ணணும்? இப்போ இது நம்மளுக்கு தேவைதானா? இன்னும் மத்திய அரசுக்கு நிதி வரல, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் ரீட்வீட் பண்ணலாம். ஏன் இப்போ இந்த மாதிரி ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க? ரசிகர்கள் மத்தியில் எதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வாங்க என்னன்றதை பார்ப்போம். ரம்பா சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் லைட்ஸ் ஆஃப் செய்யப்பட்டு, அது வந்து மன்னிக்கணும், போன வீடியோவில் வந்து அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டேன். அது வந்து அருணாச்சலம். அந்த அருணாச்சலம் படத்தில் லைட்ஸ் ஆஃப் செய்யப்பட்டு யாரோ மேலே தட்டிட்டு போனதாக, அதில் திருப்பி லைட் வந்து இப்போ ரஜினியே பெரிய கூப்பாடு போட்டு ரஜினி வந்து தான் இது பண்ணதாக சொல்லப்பட்டது. பிறகு தான் தெரியுது அதுக்கு தான் ட்ரெண்ட் செய்யப்படுறாங்க. ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினி, ரொம்ப டீசெண்டாக தான் ஹேஷ்டேக் போடப்பட்டுட்டு இருந்தது. ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினி அப்படின்னு தான் போட்டுட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு நேற்றுக்கு மன்னிக்கணும் நேற்றுக்கு ஒரு ஹேஷ்டேக் வந்து ரொம்ப பிரபலமாக போய்கிட்டு இருக்கு. இன்னை வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டரை லட்சம் போஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறது காஜிமுத்திய ரஜினி. ரஜினி ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் முதல்ல என்னை மன்னிக்கணும். நான் வந்து இரு தரப்புக்குமான அந்த என்ன மோதல் போக்கை தான் சொல்லலாம்னு வந்தேனே தவிர இது அதிகமாக போகுது இது அதிகமாக போகுதுன்னு சொல்லிட்டு நான் யாரையும் காயப்படுத்தும் நோக்கம் அல்ல இந்த வீடியோ. தயவுசெய்து அதை முதல்ல கருத்தில் கொண்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு இந்த ட்வீட் தேவையா அப்படின்றதையும் யோசிங்க. ஏன்னா இன்னும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போதுமான நிவாரண நிதி வரலை. இன்னும் வீடுகள் இழந்து தண்ணிகளில் மூழ்கியப்பட்ட அந்த புத்தகம் எல்லாமே இழக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் நீதிக்கு வரலை. அதுக்கு நம்ம ட்வீட் செய்யலாம். ஆனால் தேவையே இல்லாத ஒன்றுக்கு இந்த மா இந்த அளவுக்கு ட்வீட் செய்கிறோம் அப்படின்றத நம்மளாம் யோசிக்கணும். நம்ம தான் முன்னிட்டு வரணும். இது நம்ம பண்ணலாமா வேணாமான்றதை நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். ஆக போகிற போக்கில் சரத்குமார் அவர்களும் விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அதுக்கு விஜய் வந்து லியோ ப்ரெஸ் மீட்லேயே லியோ வந்து அந்த மீட்டில் வந்துட்டு முன்னாடியே பதில் சொல்லிட்டார், அது சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஆனால் எதற்காக இரண்டு ரசிகர்கள் மத்தியில் பெரும் போட்டி நடக்குது அப்படின்ற அந்த சூப்பர் ஸ்டார் என்ற ஒற்றை பட்டத்துக்கு தான். ஏன்னா காலங்காலமாக சிவாஜி இப்படி நடந்து வந்த பிரச்சனையில் கமல் ரஜினின்ற போரி இப்போ ajith விஜய்ன்ற மாதிரி. ஆனால் விஜய் ரசிகர்களும் ajith ரசிகர்களும் மோதுவாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா விஜய் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் சமூக வலைத்தளங்களில் ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கு, ரொம்ப தீப்பொறியாக போய்கிட்டு இருக்கு. அதாவது முதல்ல இந்த காஜிமுத்திய ரஜினி அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய அளவில் ஹேஷ்டாக் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா முந்தா நாள் வரைக்கும் ரொம்ப டீசெண்டாக அத்துமீறிய ரஜினி அப்படின்னு போடப்பட்டிருந்த ட்வீட் வந்து இன்னைக்கு அது மாற்றி அது சொல்லலாமான்னு கூட தெரியல, அந்த வார்த்தையை காஜிமுத்திய ரஜினி அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ட்வீட்டும் ரீட்வீட் செஞ்சுக்கிட்டே இருக்கிறத தவிர அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றது தெரியல. ஏன் அப்படி மோதுறாங்க அப்படின்னா ரஜினி அவர்கள் ஜெயிலர் பட லான்ச்சில் அந்த காக்கா கழுக சொல்லி விஜய் ரசிகர்களை விஜயும் வம்பு இழுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு பதில் சொல்லி அது விஜயும் வந்து ரொம்ப ஈஸியாக கடந்து போயிட்டார், அதை ரொம்ப பெருசாக பேசலை. ஆனால் ரசிகர்கள் மத்தியில் எதற்காக இப்படி கொண்டாடுறாங்க, எதுக்காக இப்படி வந்து கொந்தளிக்கிறாங்க, ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று கொண்டாடணும், இல்லை கொந்தளிக்கணும். ரஜினி ரசிகர்களை விஜய் ரசிகர்கள் எதிர்த்தாங்க அப்படின்னா ரஜினி ரசிகர்களுக்கு கொண்டாட்டம், விஜய் ரசிகர்களை ரஜினி ரசிகர்கள் செஞ்சாங்க அப்படின்னா ரஜ ரஜினி ரசிகர்களுக்கு இப்படி தான் கொண்டாட்டம். தவிர இப்படி இரண்டு தரப்புமே மாற்றி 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 ரீட்வீட் செய்யப்பட்டு ரீட்வீட் செய்யப்பட்டு இன்னைக்கு ஏறக்குறைய ரீட்வீட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்களா என்னன்றது தெரியல. விஜய் நடிக்கக்கூடிய அந்த படத்தில் ஒரு சில கிசு கிசு சீன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சீன்லாம் வைத்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரீட்வீட் செய்யப்பட்டுட்டு இருக்கிறது. விஜயை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் ரஜினியை இன்னும் கேவலப்படுத்துகிற மாதிரியும் இப்படி ஒரு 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 சமூக தேவையான பிரச்சனை அப்படின்னா இது தேவையில்லாத பிரச்சனையை தான் நான் பார்ப்பேன் பர்சனலாக. சரத்குமாரும் போகிற போக்கில் சூப்பர் ஸ்டார்னு அடித்து விட்டார். அதை பார்த்துட்டு விஜய் அவர்கள் இன்னும் பதிலே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறதுனால தான் நாங்கள் இப்படி பண்ணுறோன்ற மாதிரி ஒரு தரப்பு, இன்னொரு தரப்பு நீ எங்கள் தளபதியே செய்வியா அப்படின்னு சொல்லி நாங்கள் சும்மா விட்டுருவோமா தலை உங்கள் தலைவரை அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பு. இப்படி மாற்றி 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 அந்த ட்விட்டுகள் போட போட அதிகமாகிக்கிட்டே இருக்க தவிர ஒரு சாஃப்டாக அது போகலை. ஏன்னா உள்ளே போய் பார்க்குறேன், என்னங்க ஒரு ரஜினின்றது ஒரு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு, விஜய்ன்றவர் இன்னைக்கு ஒரு முன்னணி நடிகர், அதிக சம்பளம் வாங்கக்கூடிய முன்னணி நடிகராக இருக்கிறாரு. ஆனால் இப்பேற்பட்ட இரண்டு நடிகர்களையும் இப்படியா வச்சு செய்கிறது அப்படின்ற கோணத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கால சூழ்நிலையில் ரஜினியை வந்து அவர் வந்துட்டு அரசியலும் வரலை, படங்கள் நடிக்கிறாரு, அவ்வளோதான். அந்த ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினியோட முடிச்சிருக்கலாம். ஆனால் ரஜினி ரசிகர்கள் திருப்பி ரீபீட் பண்ண, அதாவது செருப்படி வாங்கிய விஜய் இன்னும் தகாத வார்த்தைகள் போட்டு இன்னும் ட்வீட் பண்ணி இப்படி ட்விட்டுகள் மேலே ட்விட்டுகள் வந்து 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 விஜய் ரசிகர்களுக்கு இடையே ரஜினி ரசிகர்களுக்கு இடையே பெரிய மோதல் போக்கு இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. நம்ம நோக்கம் நம்ம நம்ம நம்மளுடைய பார்வை என்னவா இருக்கும்னா அஜித்தும் விஜயும் தான் மோதிக்குவாங்க, அதாவது ரசிகர்கள், ஐ மீன் ரசிகர்கள். ஆனால் இன்னைக்கு அந்த போக்கு மாதிரி விஜய் ரசிகர்களும் ajith ரசிகர்களும் மோதுவாங்கன்ற போக்கு மாற்றி இன்னைக்கு விஜய் ரசிகர்களும் ajith ரசிகர்கள் மோதாமல் ரஜினி ரசிகர்களும் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டார் ajith அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரசிகர்கள் சைலண்டாக போயிட்டாங்க போல். இந்த மாதிரி ஒரு மோதல் போக்கு அவங்க கடைபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை, அவங்களுக்குள்ளே போணுச்சு அப்படின்னா போட்டி யார் வசூல் அப்படி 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 எடுத்துக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ரஜினியையும் விஜயும் வைத்து இப்படி இது பண்ணுறாங்க. சரி, செருப்படி வாங்கிய விஜய், இந்த ஹேஷ்டேக் ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. செருப்பை வீசினதுக்கு பேர் செருப்படி கிடையாது. இப்போது நான் ஒருத்தர் மேலே செருப்பை வீசிட்டேன் அப்படின்னா தெரியாமல் வீசியிருக்கலாம், இல்லை கோவத்தில் வீசியிருக்கலாம், அது போய் அவர் மேலே விழுகுது. அது வந்து செருப்பால் அடிக்கிறதுக்கும் வீசுறதுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி ரஜினி ரசிகர்கள் அதை பெரிய அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டுட்டு இருக்கிறது. அந்த விஜயகாந்தனுடைய இறுதி அஞ்சலிக்கு நடிகர் விஜய் அவர்கள் உடனடியாக என்ன இதுக்காகவே விஜய் நம்ம பாராட்டணும் இல்லையா? எத்தனையோ நடிகர்கள் வந்து வீடியோ காலில் வீடியோ போட்டுருந்தாங்கன்னா விஜய் அவர்கள் உடனடியாக படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு செட் அங்கே இருக்கக்கூடிய செட்டெல்லாம் பட செட்டெல்லாம் கேன்சல் செஞ்சுவிட்டு நேரடியாக இங்கே வந்து vijayakanth அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு போன பிறகு யாரோ ஒரு நபர் கோவத்தில் செருப்பை வீசிடுறாங்க. அந்த செருப்பு வீச்சு வந்து விஜய் மேலே, விஜயினுடைய பின் பிரடியில் பற்றுது. அதை வைத்து இன்னைக்கு வந்து பெரிய அளவில் விஜய் செருப்படி வாங்கிய விஜய்னு சொல்லி ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் இந்த கீழே இருக்கிற ஆட்கள் மோதுறாங்களே தவிர மேலே இருக்கக்கூடிய நடிகர்கள் மத்தியில் நல்ல உறவு இருக்கும், நல்ல நட்பு இருக்கும். ஆனால் இது புரியாமல் இவங்க மோதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நினைச்சாதான் ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இப்படி செய்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரெண்டு பேருக்கு முன்னே வன்மமா இல்லை யார் சூப்பர் ஸ்டார் அப்படின்றத நிறைவு செய்ய போகிறாங்களா, போட்டி போட போகிறாங்களான்றது தெரியல. என்ன நடக்க போகுது? ஏன்னா இந்த ஹேஷ்டேக் வந்து இந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா இப்போதைக்கு இந்த சூழ்நிலை இந்த ஹேஷ்டேக் தேவையில்லாதது. எதுக்காக அப்போ நீ இந்த வீடியோ எடுக்கிற அப்படின்னா இப்போ இந்த மாதிரி தான் நம்மளுடைய சமூகங்கள் போய்கிட்டு இருக்கு. நான் முன்பே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கேரளாவில் எதுக்காக நடிகர்கள் பின்னாடி இப்படி போகிறீங்க, அவங்க ஒரு நடிகர் தானே அப்படின்ற மாதிரி கேரளா சைடில் தமிழ்நாட்டை பார்த்து கேள்வி எழுப்பதாக சில தகவல்கள் செவி வழியாக கேள்விப்பட்டேன். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டிலையும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. யாரையோ திட்டுறாங்க, எவரையோ திட்டுறாங்க, நம்ம ஏன் அதுக்காக போய் ட்வீட் பண்ணுறோம் அப்படின்ற கேள்விகளும் சமூக வலைத்தளங்களில் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ரஜினி ரசிகரோ விஜய் ரசிகரோ பதில் சொல்லுவாங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நம்மளே ட்வீட் செஞ்சப்பட்டுக்கிட்டு நம்மளே ரெண்டு பேருக்குள்ளே மோதிக்கிட்டு இப்படி போயிடுவோம். அவங்களுக்குள்ள பரஸ்பர நட்பும் நல்லா தான் இருக்கும், நல்லா சம்பாரிச்சு போயிடுவாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா தான் இருக்காங்க. ஆனால் ரசிகராக கொண்டாடுற நம்ம இன்னும் முன்னேறலை, இன்னும் அப்படியே தான் இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க, சிந்திங்க. இப்பேற்பட்ட இந்த ட்வீட்டுகளை தவிர்த்துக்கலாம். நான் ரொம்ப அல்டிமேட்டாக போய்கிட்டு இருக்கு. நீங்களும் நான் ட்விட்டர் பக்கத்தில் பாருங்கள், மன்னிக்கணும், X தளத்தில் பாருங்கள். அதே தொடர்ந்து நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? விஜயினுடைய ஆதரவாளர்கள் பண்ணுற சரிதானா, இல்லை ரஜ் ரஜினியோட ஆதரவாளர்கள் பண்ணுற சரிதானா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.